நேத்தைக்கான சண்டே ஸ்பெஷல் லஞ்ச் எங்கள் வீட்டில் என்னன்னு பார்க்கலாமா? ஹஸ்பண்ட் மட்டன் சிக்கன் ரெண்டுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஆஸ் யூஷுவல் மட்டனில் பிரியாணி வைக்க சொல்லிட்டாங்க. சிக்கனில் என்ன செஞ்சிருந்தேன்னா, எங்கள் ஊர் சைடில் மோஸ்ட்லி செய்யக்கூடிய கத்திரிக்காய் இல்லைனா உருளைக்கிழங்கு போட்டு கறி சால்னா வைப்பாங்க. நான் இந்த வாட்டி உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் சேர்த்து தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு முதல்ல குக்கரில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் சேர்த்து விட்டுடலாம். கூடவே வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்துட்டு கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள் இதையுமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாங்க. மசாலாஸ்லாம் நல்லா வதங்கி வரணும். இப்போ எடுத்து வச்சிருக்க உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், சிக்கன் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாங்க. இது எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டு நான் பாட்டுக்கு மெதுவாக பிரியாணியும் தாளித்து விட்டுட்டேன். தயிர் பச்சடியும் கூடவே கொஞ்சமாக வச்சிருந்தேன். கறி சால்னா விசில் வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு தேங்காய் கொஞ்சமாக அரைச்சி சேர்த்து விட்டுருக்கேன். இந்த சால்னாவுக்கு தேங்காவை சேர்த்துட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுருணுங்க. பிரியாணிக்கு மட்டும் இல்லாமல் இந்த சால்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வேறு லெவல் காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.